விண்ணவரை காப்பாற்ற அமுதத்தை ஏந்தி வந்தாய் மன்னவரை வாழ்விக்க ஆயுர்வேதம் தந்தாய் வைத்தியநாதனாக வேலூரில் அருள் புரிவாய் கை தொழும் எமையும் காப்பாய் தன்வந்திரி சித்தே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரேயே அமிர்த கலத்த ஹஸ்தாய சர்வ ஆமய விடாசானாய திரைலோக நாதாய ஸ்ரீ மகா விஷ்ணுவே நமக கொடிய நோய்கள் பரவி வரும் இந்த நாளில் கட்டாயம் நமக்கு இந்த மந்திரம் தேவை தினமும் குறைந்தது ஒன்பது முறையாவது இதை கூறி வந்தால் தன்வந்திரி பகவான் எல்லா நோய்களிலும் இருந்தும் நோய் பற்றிய பயத்திலிருந்தும் நம்மை காப்பார் சித்த தன்வந்திரி ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரம் என வழங்கப்படுகிறார் என்பது புராண வரலாறு நோய் தீர்க்கும் சித்தர் இந்திய மருத்துவ விஞ்ஞானத்தின் தந்தை எனப்படுகிறார் பதினொன்று சித்தர்களில் ஒருவர் முதல் சித்தரான நந்தி சரிடம் இவர் மருத்துவம் தொடர்பான அனைத்தையும் கற்றறிந்தவர் இவர் ஐப்பசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்து எண்ணூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது இவர் வைதீஸ்வரன் கோவில் என்ற தளத்தில் ஜீவசமாதி அடைந்தார் தேவர்களும் மசுதர்களும் அமுதத்திற்காக திருப்பாற்கடலை கடைந்தபோது அமுத கலசத்துடன் பார்க்கடலில் இருந்து வெளிவந்தவர் தேவர்களுக்கு அமுதத்தை வழங்கி அவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு அளித்தவர் சட்டமும் தன்வந்திரி ஜாதி வேதம் தகமையுள்ள மகாவிஷ்ணு எண்ணலாகும் வட்டமுள்ள தலைமுறைகள் இரண்டு வளமுடனே கண்டறிந்த நூலிதானே சக்தியுள்ள மகாவிஷ்ணு என்றே சொல்வர் தாரணியில் மானிடராம் சித்துவாகும் முக்தி பெற ஐப்பசியாம் திங்களப்பா முனையான புனர்பூசம் நாளாம் காலே போகர் இதை தனது ஏழாயிரத்து பாடலில் தன்வந்திரி பற்றி குறிப்பிட்டுள்ளார் தன்வந்திரி பூமியில் விஷ்ணுகுலத்தில் மானிடராய் பிறந்தவர் என போகர் கூறியுள்ளார் இவரை மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்றும் கூறுவார்கள் இந்த மண்ணுலகின் நன்மைக்காக முப்பத்தி ரெண்டு தலைமுறைகளில் மீண்டும் மீண்டும் மனிதனாக பிறந்து ஆயுர்வேதம் என்ற மருத்துவ நூலை அளித்தவர் இவர் சித்தருமாவார் பகவான் என்றும் போற்றப்பட்டு வணங்கப்படுகிறார் மனிதர்களின் நோய்கள் தீர இவர் மந்திரத்தை கூறுவதும் வணங்குவதும் நல்ல பலன்களை குறிக்கிறது கடவுளுக்கே அவர் வைத்தியர் முதலில் தீர்க்கமர் என்பவரின் மகனாக பிறந்து பல வைத்திய நூல்களை தந்தருளினார் பிறகு காத்திராஜனின் மகனாக பிறந்து சித்தர்கள் பலரிடமும் மூன்று லட்சம் கிரந்தங்களை கேட்டு அறிந்து கொண்டார் பிறகு சேதுமான் என்ற பெயரோடு தீர்த்த பசு என்ற மன்னரின் மகனாக பிறந்து ஆயுர்வேதம் என்ற தலைப்பில் பல மருத்துவ நூல்களை எழுதினார் இப்பிறப்பில் கணிஷ்க மன்னனின் அவையில் இருந்த மருத்துவ மேதை சுஸ்ருதர் என்பவரிடம் ஆயுர்வேத மருத்துவ முறையை கற்றுக்கொண்டார் பிறகு அனு என்ற அரசனின் மகனாக பிறந்து பராசர முனிவரிடம் பாடங்கள் கற்று ஆயுர்வேதம் என்ற வடமொழி நூலை முழுமையாக எழுதினார் இதையெல்லாம் கணக்கிட்டுத்தான் அவர் முப்பத்தி ரெண்டு தலைமுறைகளில் பல பிறவிகளில் எடுத்து ஆயுர்வேதத்தை அருளினார் என்பது தெரிய வருகிறது ஸ்ரீரங்கம் மனங்கநாதர் ஆலயத்தில் தனி சன்னதியில் இருந்து இவர் அருள் பாதிக்கிறார் ஆயுர்வேதம் என்பதற்கு நீண்ட வாழ்வுக்கான அறிவுத்துறை என்று பொருள்